அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ட்ரை ஃப்ரூட் வந்து என் குழந்தைக்காக நான் சிங்கப்பூரில் வாங்க போன இடம் பார்த்திங்கன்னா ஹனிபா ஷாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது, ஹ ஹமாத்துன்ட்டு. இந்த கடையில் தான் போய் வாங்க போனேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ கண்ணாடியெல்லாம் க்ளோஸ் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே, ஈ இல்லை எதுவும் இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடை போட்டு கரெக்டாக கொடுக்குறாங்க. நான் இன்றைக்கி என் குழந்தைக்காக இங்கே தான் வாங்க போனேன். பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நீங்களும் அங்கே சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா தேக்காலேயே வாங்கணுன்னா இந்த கடைக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இரநூறு கிராமோ இல்லை முந்நூறு கிராமோ அரை கிலோ ஒரு கிலோ எவ்வளோ வேணுமோ எல்லாம் லூஸ்லேயே வாங்கிக்கலாம். எல்லாமே வச்சுருக்காங்க, எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா போய் பாருங்கள். முக்கியமாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை ஃபுட் எங்கே வாங்கணும்னு தெரியாதவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து மீண்டும் சொல்கிறேன், ஹனிபாக்கு பக்கத்துலேயே இருக்குது, ஹமாத் ரேடிங்ன்ட்டு தன்ல ஸ்ட்ரீட்லேயே இருக்குது. subscribe பண்ணுங்கள். நன்றி.